கடமைக்கும் கண்ணியத்துக்கும் விலையேற பெற்றவர்கள், மகிமைக்கும் புகழுக்கும் சொந்தக்காரர்கள், தலைமை பண்புக்கும் ராஜயோக பதவிக்கும் தகுதியானவர்கள் பட்டியலில் இடம்பெறும் எனக்கு அருமையான சிம்மராசி தோழர்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் உலகில் இருக்கும் எங்கும் உள்ள சிம்மராசி தோழர்களுக்கு அருமையான கோடி வணக்கங்கள். அதாவது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, விலையேற பெற்ற சிவராத்திரி, மெகா சிவராத்திரி, மெகா கோடீஸ்வர சிவராத்திரி. இப்படி ஒரு சிவராத்திரி தோன்றுவது முப்பது அதாவது முப்பத்தாறு வருடத்துக்கு ஒருமை மிகவும் விசேஷப்பட்ட சிவராத்திரியாய் அன்று தோன்றுகிறது. சிவபெருமானின் முழுமையான அன்று பௌர்ணமி என்று சிவபெருமானின் முழுமையான அனுக்கிரகத்தை பெறலாம். அந்த சிவராத்திரி தான் எப்பன் சூரிய பகவானின் அனுக்கிரகமும் சந்திர பகவான் சக்தி தேவ அனுக்கிரகம் உங்களுக்கு வெளியேற கிடைக்கும். அந்த வகையில் நீங்கள் யோகப்பட்டவர்கள். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி என அழைக்கப்படும் ராமதேவர் சித்தரின் அருளாசியும் ஆஞ்சநேய பெருமானின் அருளாசியும் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற விலையேற பெற்ற அருமையான ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் பிறப்பவர்கள் முழுமையாக அந்த மகா சிவராத்திரியை முழுமையாக அன்று நீங்கள் விரதமிருந்து சக்தி தேவியையும் சிவபெருமானையும் நினைத்து வழிபடலாம். ஓ நமச்சிவாய என்ற மந்திரத்தை அன்று இரவு முழுவதும் இருந்து ஆயிரத்தி எட்டு முறை, பத்தாயிரத்தி முறை, ஏன் ஒரு லட்சத்தி எட்டு முறை கூட தினமும் கண் விழித்து எழுதி அம்பாளை ஓம் சக்தி என்ற மந்திரத்தையும் இவர்கள் சக்தி தேவி நினைச்சி எழுதி அன்று முழு சக்தியையும் சிவபெருமானையும் பூஷித்து வரலாம், மனதார துதித்து வரலாம். துதித்து வருவது மாத சிவராத்திரி முழுவதும் மெகா சிவராத்திரியாக மெகா தனவந்தர் பட்டியலில் நீங்கள் இடம்பெறப் போகிறது உண்மை. ஏனெனில் மகாதேவரின் நிதர்சனமான பூமியில் நிரந்தரமான சொத்துக்கு அதிபதி, பல கோடிகளுக்கு அதிபதி, பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் அதிபதியான கிரகம் சூரியன். அது அப்பன் சிவபெருமான். அவர் நிதர்சனமான மெகா கோடீஸ்வரருக்கு சொந்தக்காரர். அதனால தான் அவரை மகா கடவுள் என்று சொல்கிறோம். மகா சிவராத்திரி இந்த மெகா கடவுளை நீங்கள் வழிபட்டு வாருங்க. காலபுருஷனுக்கு பேரரசன் எம்பரர் என்று அழைக்கப்படும் கிரகம் சூரியன். அந்த எம்பரர் பேரரசனுக்கு மந்திரியாக இருப்பவர்தான் குரு பகவான். சிம்மத்திற்கு ஐந்தாம் வீடு. அதாவது இந்த மாத சிவராத்திரியை இரண்டாவது ராசியாக தனுர் ராசிக்காரர்களும் சிம்மத்தில் போலவே அந்த மாத சிவராத்திரியை கடைபிடிக்கலாம். அன்று இரவு முழு சிவபெருமானையும் சக்தி தேவியையும் வழிபடலாம். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஒரு லட்சத்தி முறை எழுதி வலம் வரலாம். ஓம் சக்தி என்ற மந்திரத்தை எழுதி வலம் வரலாம். சக்தி தேவியையும் சிவபெருமானை அந்த இரவு முழு துதித்து மனதால் நினைத்து வழிபடும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். ஏனெனில் இவர்கள் மதி மந்திரியாய் இருப்பவர்கள் குரு பகவான். மூன்றாவது ராசியாக நெருப்பு ராசியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது மேச ராசி. அதாவது இவர்கள் சிம்மத்திற்கு சேனாதிபதியாய் இருப்பவர்கள். பேரரசருக்கு சேனாதிபதி, பேரரசருக்கு சிம்மத்திற்கு மந்திரியாய் இருப்பவர் குரு பகவான் தனுர் ராசி. சேனாதிபதியாக இருந்தது படையை வழிநடத்தக்கூடிய சிம்மத்தின் போர்ப்படை வழிநடத்த செல்லக்கூடியவர் மேசராசினர் செவ்வாய் பகவான், போர் வீரன். அதனால்தான் இவர்களை போர் வீரன், காரியத்தை செயலாற்றும் வல்லமை படைத்தவர்கள், செவ்வாயின் அனுக்கிரகம் பெற்றவர்கள். இந்த மேசராசி உதித்த அனைத்து நண்பர்களும் சகோதர சகோதரிகளும். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகெங்கும் இருக்கும் சிம்மராசி, தனுராசி, மேசராசி என்ற மூன்று நெருப்பு ராசிக்கும் அதிபதியாயிருக்கும் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்றும் எல்லளவும் கவலைப்பட வேண்டாம், எல்லளவும் சந்தேகப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் அன்று புது புதன் பகவான், அதாவது காலபுருஷனுக்கு ஆறு கூடிய புதன் பகவான் அவருடைய பன்னிரெண்டாம் மனை என்று சொல்லக்கூடிய மீனமனையில் நீச்சமடைந்து இருபது நாட்களாக மே பதினேழாம் தேதி வரை கன்னிகா ராசியை பார்த்து சிம்ம ராசிக்கு தனபடி என்று சொல்லிய பாக்கி பாக்கியங்கள், தனபாக்கியம், பணக்கார யோகம் பெருகப் போகிறது. மேச ராசிக்கும் யோகத்தை செய்கின்றார், தனுராசிக்கும் தொழில் ஸ்தானத்தில் யோகம் செய்கின்றார். அப்படிப்பட்ட இந்த மூன்று நெருப்பு ராசிக்கார அன்பர்களும் அவசியம் இந்த மகா சிவராத்திரியை பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வழிபட வேண்டும். மகாதேவரை நினைத்து துதிக்க வேண்டும். அப்பன் சூரியநாராயண கடவுளையும் வழிபட வேண்டும். அன்று இரவு முழுவதும் நீங்கள் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை முடிந்தால் லட்சத்திற்கு சொல்லுங்க. முடியாதவர் லட்சத்திற்கு எழுதி நோட்டில் எழுதி பேப்பரில் அழகு பாருங்க. அன்று முழுவதும் நிதர்சனமாய் என் அப்பன் சூரிய பகவானின் அதிபதியா இருக்கும் சிவபெருமான் நிதர்சனமாக காட்சியளிப்பார். அதேபோல் சக்தி தேவி உமையவளையும் ஓம் சக்தி என்று மந்திரத்தை, ஐந்தெழுத்து மந்திரத்தை உருகி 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 எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். சக்தி தேவியின் உமையொருவர் அருள் பெற்று அன்று முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அருளாசியும் பொருளாசியும் கிடைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெகா தனவந்தர் பட்டியலில் இடம்பெறப்பவர்கள் இந்த மூன்று ராசிகள் நெருப்பு ராசிகள் முக்கியமானது. அதில் மேசராசி, சிம்மராசி, தனுர் ராசி. இதில் முதல் தரமான ராஜயோகத்தை சிம்மராசியும், இரண்டாம் தரமான ராஜயோகத்தை தனுர் ராசியும், மூன்றாம் தரமான ராஜயோகத்தை மேசராசியும் பெறுகிறது. அதனால் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவசியம் இந்த மாத சிவராத்திரியை இந்த மூன்று ராசிகளும் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். அன்று சிவபெருமானை நினைத்து துதிக்க வேண்டும். முடியாதவர்கள் ஒரு சிவாலயம் சென்று அந்த இரவு முழுவதும் மனதார துதித்து சிவனை நினைத்து என் அப்பனை மனதார துதித்து வாருங்க. உங்க வாழ்க்கை எல்லளவும் குறையில்லை. மலை போல் மலை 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 மலைவென விடுகிடுகிடுகென வளைந்து உங்கள் வாழ்க்கை மெகா தனவந்தர் பட்டியலில் நீங்கள் இடம்பெற போയത് உண்மை. ஏனெனில் உங்களுக்கு சுகத்தை வழங்கும் சூரிய பகவானும் சேனாதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு மதிமந்திய குரு பகவானும் மூவரும் இணைந்த நெருப்பு ராசிக்கு சூரிய பகவான் மிக பெரும் பணக்கார யோகத்தையும் தனக்கார யோகத்தையும் செய்ய போகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதனால் நீங்கள் உலகத்தில் எந்த முறையாத மாத சிவராத்திரி அவசியம் கடைபிடிங்க. மகாதேவரையும் அருள் பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குபேர பகவான் தனயோகி பட்டியல் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழ் ராஜயோகத்தை பெற்று இந்த மூன்று நெருப்பு ராசியில் உதித்தவர்களும் பல கோடிகளை வெகு இலவாக சம்பாதித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மற்றும் ஐந்து வருட காலங்களில் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து ராஜாதி ராஜா வளப்பெறும்போது உண்மை உண்மை உண்மை.